வாழ்க வளமுடன். வணக்கம். astro divine channel நேயர்களுக்கு, நிர்வாகத்துக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த 2026 புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2025 அப்படிங்கிற போது இதில் ஏற்பட்ட பாசிட்டிவ் பலன்கள், நெகட்டிவ் பலன்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. அந்த 2025 என்னென்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 9க்குரிய 2025 கூட்டினீங்கன்னாக்கா 9ன்னு வரும். அந்த செவ்வாய் கிரகத்துக்குண்டான குணாதிசயங்களை அது காமிச்சுது. எப்போவுமே நமக்கு பாசிட்டிவ் கண்ணில் படாது, நெகட்டிவ் தான் நமக்கு நியூஸ் பேப்பர்லாம் வரும். நம்ம அதை தான் பார்ப்போம். உலகம் முழுக்க என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம உலகம் முழுக்க நடக்கிறத நம்ம மீடியாக்கள் நிறையா இருக்கிறதுனால தெரிஞ்சுக்குவோம், பார்த்துக்குவோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய்க்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நெருப்பு விபத்துகள், பூகம்பங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அது நிறையா நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் மருத்துவர்களுக்கு ஆபத்து, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்தது. தீயணைப்பு துறையினர், இராணுவம், போர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ இந்த தன்மைகளெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா படிப்படியாக குறைஞ்சி இந்த வருடங்கள் 2026 அப்படிங்கிற போது இந்த வருடத்தில் என்னென்ன நடக்கும், நல்லதுகள் என்னென்ன நடக்கும், தீயதுகள் என்னென்ன நடக்கும், நம்ம இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நல்ல முறையில் இருந்துக்கிறதுங்கிற அமைப்புகளை நம்ம இந்த குறிப்புகளை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த 2026ங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னு வந்தாலே அரசு, அரசாங்க தொடர்பு, இயற்கை சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்கும். இந்த இயற்கையிலேயே முதல்லையே பார்த்திங்கனாக்கா எப்போவுமே ஜீரோன்னு சொல்லுவாங்க. எண் கணிதத்தில் பார்த்திங்கன்னா ஜீரோன்னு சொல்லுவாங்க. ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறதுல ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது முதன் முதல்ல ஒரு எண் தோன்றும் போது அது இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடங்கள், இந்த 2026 ஒரு அதிர்ஷ்டகரமான வருடமாக இருக்கும். இது இதுக்காக வாழ்த்துக்காக சொல்கிறது இல்லை, நான் ஆராய்ச்சி முடிவில் சொல்கிறேன். இந்த வருடம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கள்ளங்கபடம் இல்லாத தன்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்வம் சேர்க்கணுன்னாக்க பல வழிகள்லையும் முயற்சி பண்ணுறாங்க. அதுபோல் இல்லாமல் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நேர்மையான தன்மைக்கு இந்த வருடங்கள் நிறைய பல பலன்கள் கிடைக்கும். இந்த வருடம் அதற்குன்னே உண்டானது. ஏன்னா இயற்கையிலேயே முதன் முதல்ல தோன்றின முதல் எண் அப்படிங்கிறதுனால இந்த எண்ணில் பிறக்கிறவங்களும் சரி, இந்த வருடங்களும் சரி, இந்த வருடம் நேர்மையான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரசு சம்மந்தமாக இந்த வருஷம் எல்லாரும் என்னத்தை பேசுவாங்க, மீடியாக்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அரசு, அரசு மாற்றம், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் மாற்றம் சம்மந்தப்பட்டது, இயற்கை சம்மந்தப்பட்டது, இதை பற்றி தான் பேச ஆரம்பிப்பாங்க இந்த வருடம். நீங்கள் பார்க்கலாம் மீடியாவில் பெரும்பாலும் இதைத்தான் நீங்கள் பார்ப்பீங்க நிறைய. ஸோ இயற்கை தன்மையுடையது, அதே மாதிரி சாஸ்திர சங்க, அதாவது இசை முதலான விஷயங்கள், கலைகள் சம்பந்தமான விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடங்களில் ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ் ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிடிவாத குணத்தின் காரணமாக ஒரு இது வரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது, நடக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது இந்த வருடத்துக்கு உண்டான பொதுவான விஷயங்கள் இவை தான். இதில் வந்து ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது எவ்வாறு வேலை செய்யும், இதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கும்பராசினருக்கு இது எந்த விதமான மாற்றங்களை பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த வரிசையில் பார்க்கலாம். கும்பராசி மட்டும் இல்லை, 8, 17, 26 பிறக்கிறவங்களுக்கும் இதுதான் வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். பொதுவாக வந்து சனிக்கும் வந்து சூரியனுக்கும் வந்து ஒரு எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறவரிசையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா விப்ஜியார்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் வந்து ஒரு ரெண்டில் இருக்கும், வயலட்டுங்கிற ப்ளூங்கிறது ஒரு ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கும். சூரியன் வந்து ஒரு இடத்துல இருப்பார், அவர் தான் மூலாதாரமாக இருக்கக்கூடியவர். அவர் மூலமாக தான் எல்லா கிரகங்களுக்கும் வந்து சக்தி கிடைக்குது. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிப்புகள் நிறைய படிப்புகள் இருக்கும், துறைகள் நிறையா, வேலை துறைகள், வேலை வாய்ப்புகள், துறைகள் வந்து நம்ம ஒரு மனிதர் வந்து பொருளீட்டுறதுக்கு நிறைய துறைகள் இருக்கும். ஆனால் அந்த துறைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் இருந்தால் தான் ஏனைய துறைகள் செயல்பாடு பண்ணும். நீதித்துறை வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்றதாக இருந்தாலும் கூட அந்த அதிகாரம் வேலை செய்யணும்னாக்கா சூரியனுடைய பவர் இருந்தால் தான் வேலை செய்யும். சூரியன் இருந்தால் தான், அந்த மூலாதாரம் இருந்தால் தான், அரசுன்னு இருந்தால் தான், சுவர் இருந்தால் தான் அந்த சித்திரங்கள் வரைய முடியும். ஸோ தெய்வ படங்களாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சித்திரம், ஒரு சுவர் இருக்கணும். அப்போ தான் தெய்வம் தெரியும். அதில் கல்லுலன்னு நம்ம சொல்கிறோம், அந்த கல் தான் இந்த தெய்வமாக இருந்தாலுமே அந்த கல் தேவைப்படும். அப்போ அந்த கல்லில் தான் அந்த சிலையை வடித்து தான் நம்ம தெய்வங்களை உருவாக்க முடியும். அது மாதிரி மூலாதாரம் அப்படிங்கன்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய பலன் இந்த வருடம் 2026 வருது. இந்த 2026ங்கிறது இந்த ஒன்றாம் நம்பருங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. அதாவது சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அது அப்படின்னு சொல்லுவாங்க. சோத்து பானையில் எதுவுமே இருந்தால் தான் நம்ம வெளியில் எடுக்க முடியும். அது மாதிரி இந்த வருடம் பார்த்திங்கனாக்க மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியக்கூடியது. பொதுவாக அரசாங்கங்கள் நல்லபடியான தர்மமான அரசாங்கங்கள், அரசியல் ரீதியான ஒரு நல்ல டாக்ஸேஷன், வரி வாய்ப்புகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வரி விதிப்புகள்லேருந்து ஒரு அனுகூலங்கள், மக்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக மக்களோட இணைந்து செயல்படக்கூடிய, எல்லாரோடையும் இணைந்து செயல்படக்கூடிய, இணக்கமாக செயல்படக்கூடிய, மக்கள் விரும்பக்கூடிய அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த வருடங்கள் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாக கும்பராசின்னு பார்த்தீங்கன்னாக்கா சனியினுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவரே 12க்கும் ஆதிக்கராக வந்துடுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதும் கெட்டதும் கலந்து தான் அந்த கும்பராசினருக்கு எப்பயுமே வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா முழுமையான ஒரு 100%ங்கிறது பொதுவாகவே இருக்காது. ஒரு 50% நல்லதாக தெரியும், ஒரு அதுலேயே பார்த்தீங்கன்னா 50% நெகட்டிவாகவும் இருக்கும். ஆனால் நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதே நடக்குங்கிறது தான். ரொம்ப கெட்டதும் நடக்காது, ரொம்ப நல்லதும் நடக்காது. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடம் வந்து 8ஆம் நம்பர்காரங்கள் சனிக்குரிய ஆதிக்கம்ங்கிற போது சூரியன் வந்து எப்பயுமே சூரியனுக்கு சனி வந்து கெடுதலாக இருந்தாலும் கூட சனிக்கு வந்து சூரியன் நல்லவராகவே இருப்பார். இது வந்து நம்ம சொல்லக்கூடியது, எப்பயுமே தீர்மானமாக சொல்லக்கூடியது. இது எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, எண்கணித ரீதியாக 18ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிரி எண் அப்படின்னு நெகட்டிவ் நம்பர்னு சொல்லுவாங்க. ஏன்னா போரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 18 வருஷம் நடந்தது. பகவத்கீதையில் சொல்லியிருக்காங்க 18 வருஷம் பாரத யுத்தம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஒரு எண்கள்லையுமே நீங்கள் 18ஆம் தேதி பிறக்கிறவங்களுக்கு நிறையா சூழ்ச்சிகளில் அகப்பட்டு தோல்விகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த 81ன்னு ஒரு நம்பர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா எண்கணித ரீதியாக வெற்றியை தரக்கூடியது, முழுமையான வெற்றியை தரக்கூடியது. அந்த முழுமையான வெற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 8க்கு, அதாவது சனிக்கு அந்த சூரியன்கிறவர் நல்லதையே செய்வார் அப்படிங்கிறது தான் இதனுடைய கணக்கு. ஸோ அப்போ கும்பராசியில் பிறக்கிறவங்களுக்கு இந்த வருடம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்கு வந்து ரொம்ப வீரியமாக இருப்பாங்க, எதில் வெற்றிகரமாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேலைத்துறையாகட்டும் பார்த்தீங்கன்னா சட்டத்துறையில் இருப்பாங்க, நீதித்துறையில் இருப்பாங்க. அதே மாதிரி என்விரான்மெண்டல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் மிகப்பெரிய ஒரு இடத்துல வகிப்பாங்க, இடம் வகிப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்து துறையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல பலன்களே தான் நம்ம தெரிவிக்க முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சேவிங்ஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தான் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். ஸோ சேவிங்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர்காரங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா அது ஒரு வீடு கட்டுறது, மூதாதையர் சொத்துக்கள் உங்களுக்கு இயல்பாகவே வந்து இந்த வருடங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு வீடு கட்டக்கூடியது. அதே மாதிரி தேர்வு எழுதி ஒரு சட்டம் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி துறையினருக்கு ஒரு தேர்வு எழுதி ஒரு லா காலேஜ் என்ட்ரன்ஸு, லா காலேஜில் வந்து அப்ளை பண்ணி லா படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வருஷம் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சேமிப்புகள் இந்த வருஷம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருடத்தில் உண்டான அனுகூல பலன்களை நீங்கள் பெறுவதற்கு கூடுதலாக ஒரு பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, லெமன் வாட்டர் வித்து ஹனி இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சேர்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கனாக்க, முழுமையான ஒரு உணவு அப்படின்னு முழுமையான சத்துள்ள உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த வருடம் இதை உபயோகித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.